ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம யூடியூப் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒன்றா வந்துட்டு வீடியோஸ் எடுக்கும்போது ஏற்படக்கூடிய சில பல சிக்கல்கள், அது எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோம், எந்தெந்த மாதிரியான கண்டென்ட்டை சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கோம். ஸோ கண்டென்ட் வந்துட்டு சூஸ் பண்ணுறது கூட ஈஸியாக வந்துட்டு நம்ம பண்ணிடலாம். பட் அந்த வீடியோஸ் எடுக்கிறது தான் பயங்கரமான வந்துட்டு ஒரு ட்ரபிள் இருக்குது. முதல்ல நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட் அட்வைஸாக என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு எடிட்டிங் ஒர்க்கு நல்லா தெரியுமா, இல்லைனா வந்துட்டு வீடியோஸ் எடுக்கிறது எடிட்டிங் பண்ணுறதுக்கு வீட்டில் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களோட சேனல் க்ரோத் வந்து செமையாக இருக்கும். இல்லைனா பொறுத்தது பொறுத்து இன்னும் 2 மாதம் பொறுமையாக இருந்து அதை பற்றி கற்றுக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், டைரெக்டாக நம்ம ஃபோனை பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். இதுவே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம ஐடியாஸ் பண்ணோம்னா ரெண்டு பக்கம் ரெண்டு ஃபோனை கூட வச்சுக்கலாம்.
ஆ.
ஸோ கொஞ்சம் வந்துட்டு எடிட்டிங் வந்துட்டு ஒரு டைம் ஃபேஸ் இப்படியும் ஒரு டைம் ஃபேஸ் அப்படியும் பார்க்கலாம்.
ஆ பாக்கலாம்.
நடுவில் வந்துட்டு ஒரு மியூசிக் ஆட் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்துட்டு எடிட்டிங்கோட ஸ்பெஷல். ஸோ அப்படியெல்லாம் ஒரு வீடியோஸ் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் என்கேஜிங்காக இருக்கும். ஸோ மெயினாக இப்போ வந்துட்டு நிறைய பேர் நிறைய சேனல் ஆரம்பிக்கிறனால அதெல்லாம் நம்மளோட கண்டென்ட் ஸ்பெசிஃபிக்காக தெரியணும்னா இந்த மாதிரி எடிட்டிங் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் வந்துட்டு அதில் பயங்கரமாக சொதப்பணும் பழைய சேனல்ஸ்லாம். இப்பயும் வந்துட்டு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கனால நம்ம இதை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பேசிட்டேன். அது
பட் இதில் மேற்கொண்டு சில பண்ண வேண்டிய வீடியோங்களாம் கண்டிப்பாக வந்துட்டு எடிட்டிங் ரிலேட்டடாக சூப்பராக வந்துட்டு பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய பேர் நிறைய பார்க்க ஆரம்பிக்கிறாங்க போது அவங்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும், விஷுவல் ட்ரீட்டாகவும் இருக்கணும். அதுக்கு எடிட்டிங் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டென்ட்டை நிறைய ஐடியா சொல்லும்போது நீங்கள் சாதாரண ஒரு கண்டென்ட் கூட ஹைஃபை பண்ணுறது வந்துட்டு அந்த எடிட்டிங்கில் இருக்கும். ஸோ உங்களுக்கு அதை தெரிஞ்சிருக்கிறது கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளஸ் வந்துட்டு நம்ம வீடியோ மேக் பண்ணுறதுல வரக்கூடிய சிக்கல் சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சிக்கலை என்ன சொல்லலாம்?
ஃபர்ஸ்ட்டு சிக்கலே திட்டுல எல்லாம்.
முழுமே சிக்கல் தான். முதல்ல வந்துட்டு வீட்டில் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் பர்மிஷன் தராங்களா, வீட்டில் ஓகேவா அப்படின்னு முதல்ல வந்துட்டு கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்கும்போது பக்கத்தில் சவுண்ட் வரக்கூடாது, டிவி போடக்கூடாது, ஆமாம் யாரும் வந்து பேசக்கூடாது.
அப்பதான் நட நட நடப்பாங்க. ம்.
ஏன்னா வந்துட்டு காப்பிரைட் பிரச்சனைலாம் இருக்குது. அப்புறம் வந்துட்டு இந்த சோறு வேணும், குழம்பு வேணும், எனக்கு அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டு நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வேலையை இதுக்கு உட்காருவோம்.
அதுக்கும் மேலே வரும். இந்த அதுவும் வரும்.
ஆனாலும் வந்துட்டு விட மாட்டாங்க. நீ என்ன வீடியோ எடுக்க போற, வீடியோ எடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரச்சனை வரும்.
ம்.
வீட்டில் சண்டையே வந்துட்டு அதனால தான் வரும். ஸோ வீடியோ அந்த மாதிரி நீங்கள் வரீங்க, சோஷியல் மீடியாவில் வரீங்கன்னா வீட்டோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ அதை வந்துட்டு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த நிறைய பேர் வந்து வீட்டில் அந்த பெரியவங்களை யூஸ் பண்ணுறது, குழந்தைங்க யூஸ் பண்ணுறது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யூஸ் பண்ணுறதுன்னு இருப்பாங்க. அது எல்லாருக்குமே செட் ஆகும்னு கிடையாது. நம்ம ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம வீடியோ மேக் பண்ணலாம்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கவங்க வந்துட்டு ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ. ம்.
அதனால என்ன ஆகும்னா நிறைய வந்துட்டு சண்டை வரும். நாங்களும் வந்துட்டு பல சண்டைகள் போட்டு ஓஞ்சு போயிருக்கிறோம்.
ஆ.
ஸோ இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னா ஒருத்தருக்கு டைம் இருக்கும்போது மற்றவங்களுக்கு டைம் இருக்காது, ஒருத்தருக்கு இருக்க இன்ட்ரெஸ்ட் இன்னொருத்தவங்களுக்கு இருக்காது. ஸோ இதனால வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு சொதப்பும். நிறைய பேரோட பிரச்சனையும் இதுதான் நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஏன்னா நமக்குள்ள ஒரு கண்டென்ட் ஐடியா இருக்கும், நம்மளால வந்துட்டு அதை வெளியே கொண்டு வரல முடியே அப்படிங்கிற ஒரு கோவத்தில் வீட்டில் நிறைய வந்துட்டு பிரச்சனைகள் ஏற்படும்.
ஸோ அதனால் கண்டிப்பாக சோஷியல் மீடியாவுக்குள்ளே வரோம் அப்படின்னா நமக்கு வீடியோ எடுக்கவும் எடிட் பண்ணவும் நல்லா வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்துட்டு
அவங்கள தொந்தரவு பண்ணாம இருக்கணும். நமக்கு தெரிஞ்சத போட்டுடுறேன்.
வீட்டை வந்துட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஆமா.
இதனால் வந்துட்டு வீட்டில் முதல்ல நீங்கள் ஒரு சேனல் க்ரோத் பண்ணால் வீட்டில் இருக்கவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட்ல வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ம்.
எல்லாரையும் நம்ம யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா கரெக்டு தான், அது நல்லா ரீச்சும் ஆகும். பட் வீட்டில் வந்துட்டு ஒத்துக்க மாட்டாங்க. முதல்ல நாம் தனியாக பண்ணி அதோட க்ரோத் அவங்களுக்கு காட்டினா மட்டும்தான், சப்போஸ் வீட்டில் இருக்கவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம நமக்கு தெரிஞ்சதை மட்டும் பண்ணிக்கலாம், ஓகேவா? ரெண்டாவது வந்துட்டு இந்த குழந்தைங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறது. நிறைய வந்துட்டு குழந்தைங்களை போட்டாலே பார்க்குறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். குழந்தைங்களுமே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. இப்போ வந்துட்டு நம்ம குழந்தைங்கன்னா 8-10 வயசு குழந்தை பிள்ளைங்களும் குழந்தைங்க தான்.
ம்.
ஸோ அவங்களால ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம அவங்கள விட்டுட்டு இப்படி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்லையுமே அதுக்கு எதுக்குமே வந்து அலோடே கிடையாது. இப்போ சந்து கேப்பில் நம்ம ஓடி வந்துட்டு நம்ம வந்துட்டு வீடியோ வந்துட்டு மேக் பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு குறை சொல்ல முடியாது இல்லை. ஸோ இது எடிட்டிங் பண்ணது, அப்லோட் பண்ணுறது எல்லாமே அவங்க தூங்குனதுக்கப்புறம் தான் பண்ணுவோம். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்துட்டு நாங்கள் வீடியோக்காக உட்காருவோம். இது மாதிரி நிறைய சிக்கல் வந்துட்டு இருக்கும். இவ்வளோ ஸ்ட்ரகிளும் தாண்டி தான் வந்துட்டு யூடியூப்பில் எல்லாருமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாருமே இதை வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு மைண்டு வந்துட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சக்ஸஸ் ஆகணும்னா நம்ம செய்கிற வேலையை கொஞ்சம் லவ் பண்ணி இன்வால்வ்மெண்ட்டோட பண்ணணும், ஓகேவா? அப்போ நம்ம இந்த மாதிரி இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வச்சுட்டு பல ட்ரபிளுக்கு நடுவில் டென்ஷனோட நம்ம பண்ணோம்னா நம்ம கண்டெக்ட்டும் நமக்கு சரியாக வராது, நம்மளால் ஒழுங்காகவும் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது. ஸோ மற்றவங்களுக்கு கம்பல் பண்ணவே பண்ணாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோஸ் மட்டும் ஃபோக்கஸ்டாக இருங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் சொல்லணும் விஷயம்னா, வீடியோஸ் எடுக்கிறதுல வந்துட்டு மெயினாக யாராவது ஹெல்ப் கூப்பிடுவோம். ஸோ தயவு செஞ்சு அது வேண்டவே வேண்டாம்.
ஆமா. இந்த பக்கம் வைக்கலாம். ஐயோ அப்பா! இப்படி எடு கொஞ்சம்.
அதனால வந்துட்டு அது ரொம்ப கஷ்டம்.
ஐயோ! அத்த ம்.
கண்டிப்பாக ஒருத்தர் வீடியோ எடுக்கும்போது யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா அதை விட கிஃப்ட் வந்து யூடியூப்ல கிடையவே கிடையாது. அந்த மாதிரி சேனல் தான் டக்கு டக்கு டக்குன்னு ரீச் ஆகும்.
ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஒருத்தங்க எடுப்பாங்க, ஒருத்தங்க பண்ணுவாங்க, ஸோ ஒருத்தங்க எடிட் பண்ணுவாங்க, ஒருத்தர் அப்லோட் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் ஒரு நிமிஷத்தில் பார்க்குறோம், அதை எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்துட்டு எவ்வளோ 2 hours 3 hours ஆகும் கண்டிப்பாக.
இவ்ளோ ஆ.
ஸோ நம்ம ஈஸியாக பார்த்துட்டு தள்ளி விட்டுட்டு போகிறோம். பட் அது எல்லாருக்குமே வந்துட்டு கஷ்டம். அதனால நம்ம யாருமே ஹெல்ப்புக்கு வந்துட்டு கூப்பிட முடியாது. ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளை ரொம்ப ரொம்ப இரிட்டேட் பண்ணிடுவாங்க, நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவாங்க.
நம்ம அந்த மைண்ட் செட்டே மாறிடும். ஆமா.
ஆமாம், நம்மளை அப்படியே டவுன் பண்ணிடுவாங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் இந்த இத்தனை வருஷத்துல இத்தனை சேனலில் இவ்வளோ ஸ்ட்ரகிளோட பண்ணி அது தெரியும். அது அந்த கண்டென்ட்லேயும் ஒழுங்காக வராமல் இருக்கும், அது போகாமல் இருக்கும், அதுலேயே நமக்கு வந்து தெரிஞ்சிடணும். ஸோ நம்மளோட வைப் வந்து சரியாக இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதனால அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸோட ஒரு விஷயத்த பண்ணவே பண்ணக்கூடாது. சரி, இப்போ யூடியூப் வந்துட்டு ஒரு இன்கம் கொடுக்குதுன்னா சும்மா கொடுக்குமா? கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கவே கொடுக்காது. இப்போ எப்படி நம்ம ஒரு வேலைக்கு போனால் 8 மணி நேரம் 10 மணி நேரம் இருந்து ஒரு பாஸ் கீழே பாஸ் சொல்கிறதெல்லாம் செஞ்சு திட்டுவாங்கன்னா சரி, கேவலப்படுத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரின்னு சொல்லிட்டு ஒரு வேலை செஞ்சு ஒரு மாதம் செஞ்ச வேலைக்கு தான் சம்பளம்.
ம்.
ஒரு மாதம் கழிச்சு வந்து நம்ம சம்பளம் வாங்குறோமோ அதே மாதிரி தான் யூடியூப்.
ஆமா.
யூடியூப்க்கு வந்து யாரெல்லாம் சின்சியராக இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்கம் கொடுக்கும்.
டபுள் ட்ரிபிளாகவும் கொடுக்கும். அதுக்கு தேவை நாம் யூடியூபுக்கு அதே ரெஸ்பெக்டோட, ஏன்னா யூடியூப் தான் எங்கள் முதலாளி, பார்க்குறவங்க தான் வந்துட்டு நமக்கு பணம் கொடுக்குறவங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளோட கண்டென்ட் பிடிச்சும் இருக்கணும், யூடியூபோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி இருக்கணும். ஸோ அது நிறைய வந்துட்டு யூடியூபே சொல்லிக்கிட்டே இருக்கும், நீங்கள் இதை பண்ணக்கூடாது, இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதை ஃபாலோ பண்ணி கண்டென்ட்டை கச்சிதமாக போடணும். யாரோட எந்த விஷயத்தையும் வந்துட்டு யூஸ் பண்ணவே கூடாது. ஓகேவா? முதல்ல வந்துட்டு கண்டென்ட்டில் தெளிவாக இருங்க. நீங்கள் மட்டுமே பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஃபேமிலிலையோ யாருக்குமே வந்துட்டு உங்கள் வீடியோ வந்துட்டு காட்டவே காட்டாதீங்க. யூடியூப் சேனல் வச்சுக்கேன்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் என்ன ஆகுதுன்னா, அச்சோ இவங்க.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பக்கத்தில் கோயில் ஃபங்க்ஷன் அப்படிங்கறனால ஃபுல்லாக வந்துட்டு சவுண்டாக ரேடியோ வச்சுட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு காப்பிரைட் வரும். அதனால் வீடியோ வந்துட்டு க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இப்போ கூட வந்துட்டு சுற்றிலும் பேச்சு பேசிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அக்கம் பக்கத்தோட பேச்சு டிஸ்டர்பன்ஸு, அப்புறம் டிவி சவுண்டு, ரேடியோ சவுண்டு, நம்ம வீட்டில் பசங்க டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு நடுவில் தான் நம்ம வீடியோஸ் வந்து போட்டாகணும், ரீச் பண்ணி ஆகணும். தயவு செஞ்சு நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்கள் ஃபேனாதீங்க. நீங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். அது ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு தானாகவே போய் சேரும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆரம்பத்தில் சொன்னீங்கன்னா யூடியூப்பில் நீங்கள் நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பொறாமையாக நடந்துப்பாங்க. அதுவே நமக்கு வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். நம்ம வீடியோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்துட்டு பண்ணுவாங்க இந்த மாதிரி. ஸோ அதனால் அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா உங்கள் கண்டென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய டிஸ்டர்பன்ஸ்க்கு நடுவில் நீங்கள் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடுங்க. அது ரீச் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஓகேவா? கண்டிப்பாக யூடியூப் வந்துட்டு ஒரு ஐடி ப்ரொஃபஷன் ரேஞ்சுக்கு ஒரு நல்ல ப்ரொஃபஷன் தான். அதுக்கு நம்ம சின்சியராக டெடிக்கேட்டடாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு இன்கம் தரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.